Hello, welcome to Alfie's Garden. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா எங்களோட நர்சரி விசிட்டை தான் பார்க்க போகிறோம். எங்கள் கார்டன் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நியர் மார்த்தாண்டம் பக்கம் ஆற்றூர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. எங்களோட கார்டனோட பேர் Alfie's Garden. எங்கள் கார்டனில் நிறைய indoor plants and outdoor plants அவைலபிளாக இருக்குது. இது எங்களோட கார்டன் வியூ. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இது ஒரு ஃப்ரூட். நம்ம ஊரில் அம்பலங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வித் ஃப்ரூட்டோடே இருக்குது. பெரிய பிளான்ட் வேணும்னா பெரிய பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட் வேணும்னா சின்ன பிளான்ட் இருக்குது. நெக்ஸ்ட் இதாக பாருங்க, ஒரு மேங்கோ ஃப்ரூட். எங்கள் நர்சரியில் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாமே வித் ஃப்ரூட்டோட தான் அவைலபிளாக இருக்குது. இது களப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பிளான்ட்டை, இந்த ஃப்ரூட்டை. இதை பாருங்க, காயோட இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம என்ன ஃப்ரூட்டை பார்க்க போறோம்னா ஸ்வீட் சாண்டல் அப்படிங்கிற ஃப்ரூட்டை தான் பார்க்க போறோம். இந்த ஃப்ரூட்டை பாருங்க, சின்ன மரம் தான். பாட்டில் பண்றவங்களுக்கு பா பாட்லேயே நமக்கு காய்க்கும். இங்கே பாருங்க, ஃப்ரூட்டை பாருங்க. ஆக்சுவலி இதோட ஒரிஜினாலிட்டி இதாக இருக்குது, டேக் இருக்குது, எல்லாமே ஹோம் க்ரௌன் பிராண்ட். இந்த மாதிரி எல்லோ கலர்ல சேஞ்ச் ஆகும்போது மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்றவங்களுக்கு நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். எல்லா பிளான்ட்டுமே ஆல் இண்டியா கொரியர் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ல நாங்கள் வித் பாட்டோடய உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். என்ன ஃப்ரூட்டை பார்க்குறோம்னா கவர்னர்ஸ் பிளம்னு சொல்கிற ஒரு ஃப்ரூட்டு தான். இந்த ஃப்ரூட்டும் காயோட தான் இருக்கு பாருங்க. இந்த காய் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அது ரொம்ப பழுத்த கலர் ஆயிடுச்சுன்னா பியூர் பிளாக் கலர்ல இருக்கும். இதான் டேக்கை பாருங்க, பியூர் பிளாக்கிஷ்ல இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன ஃப்ரூட்டை பார்க்குறோம்னா ரம்புட்டான் பிளான்ட்டை தான் பார்க்க போறோம். ரம்புட்டான் பிளான்ட் எல்லாமே பெரிய பிளான்டா இருக்கு. சின்ன பிளான்ட்லயுமே நிறைய ரம்புட்டான் காயோட இருக்கு பாருங்க. ரம்புட்டான்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. என் எயிட்டீன், ரங் கிரீன், பூஞ்சை, எல்லோ கலர் ரம்புட்டான் இருக்கு. அப்படி நிறைய ரம்புட்டான்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாருங்க, இப்போ ரம்புட்டான் சீசன் ஆனா எல்லாமே காயோட இருக்கு. அது மாதிரி ரம்புட்டான்ல எங்க கிட்ட ரொம்ப பெரிய மரமும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் டென் ஃபீட் வரைக்கும் இருக்கும் இந்த பிளான்ட் எல்லாம். இந்த பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நீங்க எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ல உங்களுக்கு வேணும்னா வித் கவரோடய உங்களுக்கு அப்படியே அனுப்பிடலாம்.
அப்படின்னா நீ பேர்.
நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோவா வெரைட்டியை தான் பார்க்க போறோம். இது தாய்வாங் பிங்க் கோவா. இதுவும் எல்லாமே எங்க கிட்ட ஃப்ரூட்டோட தான் இருக்குதா பாருங்க. நாங்க எல்லாமே ஃப்ரூட்டோட தான் கவர் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க. எல்லாமே ஃப்ரூட்டோட தான் இருக்கு.
அப்புறம் இது ஒரு வெரைட்டி விஎன்ஆர் கோவான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கிலோ பேரை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வெரைட்டி. அப்புறம் இது ஒரு வெரைட்டியை பாருங்க, சீட்லெஸ் கோவா. ரொம்பவே ரெட் கலர்ல இருக்கும், உள்ளாடி சீடு இருக்காது. இதுவும் காயோட தான் இருக்கு. அப்புறம் தாய்வாங் பிங்க் கோவா. எல்லாமே என்னன்னா உங்களுக்கு பூ காயோட தான் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ என்ன பார்க்குறோம்னா சப்போட்டா பார்க்குறோம். சப்போட்டால களப்பாடி சப்போட்டா இருக்கு, பனானா சப்போட்டா இருக்கு. இதுவும் காயோட தான் இருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா சம்பா பன்னீர் பார்க்குறோம். இது ஒரு ஜாம்பக்காங்கிற வெரைட்டி தான். இது ஆக்சுவலி நான் நெட்டில் சர்ச் பண்ணும்போது ரொம்பவே ஸ்வீட்டியாக இருக்கும். அப்புறம் இதுவும் ஒரு வெரைட்டி தாய்பல் ரெட் சம்பான்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். இந்த ஃப்ரூட்லேயும் காய் இருக்கு எங்ககிட்ட பாருங்க. இதை பாருங்க, காய் இருக்கிறத நாங்கள் கவர் பண்ணி விட்டுருக்கோம். நாங்கள் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஆ நெக்ஸ்ட் நிறைய பிளா வெரைட்டி இருக்கு. ஜாக் ஃப்ரூட் இருக்கு, டெங்சூரியா, அப்புறம் ஜே தேர்ட்டி த்ரீங்கிற ஃப்ரூட்டு, கம்போடியன் ஃப்ரூட், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு. ரம்புட்டான்லேயே உங்களுக்கு என் எயிட்டீனில் சின்ன பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் சின்ன பிளான்ட் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. இதை பாருங்கள், அதுவும் எல்லாமே பூ காயோட தான் இருக்குது. அப்புறம் மட்டோ அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட் இருக்குது, அதுவும் பெரிய பிளான்ட் தான். அப்புறம் கிளிநாவல் இருக்குது. இதில் இப்போ காய் இல்லை, லாஸ்ட் டைமில் நிறைய காய் இருந்துச்சு. அப்புறம் கொடம்புளி இருக்குது, மில்க் ஃப்ரூட்டு, மேங்கோஸ்டீன் இருக்குது, மேங்கோஸ்டீன் இருக்குது. அப்புறம் ஜெபூட்டிக்கான்னு சொல்கிற ஃப்ரூட் இருக்குது, அச்சச்சாரும் இருக்குது, பிளாசன் இருக்குது. இதை பாருங்கள், மில்க் ஃப்ரூட்டு. ஆக்சுவலி இந்த ஃப்ரூட்டோட லீஃபே அழகு தான். மில்க் ஃப்ரூட் இதை பாருங்கள். இந்த பிளான்ட்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ஃப்ரூட் வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.